நன்றி அண்ணா. ஆனால் உலகியலில் ஒருவன் கெட்ட வழியில் சேர்த்த செல்வமும் அவனுக்கு நன்மை செய்கின்றதே. அப்படியிருக்க ஏன் நடுநிலையோடு ஒருவர் செல்வம் சேர்க்க வேண்டும்?
நன்றாகச் சொன்னாய். அது பற்றி Thiruvalluvar நடுவு நிலைமை அதிகாரத்தில் என்ன சொல்கிறார் என்று ஆராய்வோம். நன்றே தரினும் நடுவு இகந்து ஆம் ஆக்கத்தை அன்றே ஒழியவிடல். இதன் பொருள், ஒரு செயல் நன்மை தருவதாக தோன்றினாலும் அது நடுவு நிலையை விட்டு விலகி கிடைக்கும் லாபம் என்றால் அதை உடனே கைவிட வேண்டும். சற்று விரிவாக கூறினால், நேர்மை என்பது ஒருவன் நினைப்பதும் அதை பேசுவதும் அதன் செயலும் ஒரே நேர்கோட்டில் இருப்பதையே குறிக்கும். இந்த நேர்மை அறம் சார்ந்த செயல்களுக்குத்தான் பொருந்தும். அப்படிப்பட்ட நேரிய வழியில் சேர்க்காத செல்வம் நன்மை செய்வதாக தோன்றினாலும் அது உண்மையில் ஒரு தீங்கின் வழியாக வந்ததால் இறுதியில் துன்பமே தரும். அந்த துன்பம் வராமல் தடுக்க அத்தகைய செல்வத்தை ஈட்டும் முறையை உடனே கைவிட வேண்டும். இல்லையேல் மனத்தூய்மை இழந்ததின் விளைவாக ஓர் நாள் அந்த துன்பம் நமக்கு திரும்பி வரும்.